அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவர் சியாமா சாஸ்திரியோட பிறந்த தினம் இன்று. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவர் சியாமா சாஸ்திரி அவருடைய பிறந்த தினம் இன்று. இவர் சியாமா சாஸ்திரி திருவாரூரில் பிறந்திருக்கிறார் 1762 762, 18ஆம் நூற்றாண்டில். இவர் இயற்பெயர் வெங்கட சுப்பிரமணிய சர்மா. வீட்டில் செல்லமாக சியாமா கிருஷ்ணா என்று அழைத்தனர். பின்னாளில் அதுவே நிலைத்து விட்டது. இளம் வயதிலேயே இவருக்கு சங்கீதத்தில் அதிக ஈடுபாடு இருந்தது. ஆனால் தந்தை அதை விரும்பவில்லை. தாயின் ஆதரவிலும் இறைவன் அருளாலும் அவரது சங்கீத திறன் வளர்ந்தது. தந்தையிடம் சமஸ்கிருதம், தெலுங்கு கற்றுக்கொண்டார். தனது தாய் மாமாவிடம் இசை பயின்றார். பின்னர் சங்கீத சுவாமி என்பவரிடம் சாஸ்திரிய சங்கீதத்தின் தத்துவங்கள், தாளம், கதி, நடை பேதங்களின் கிரமங்கள் போன்ற நுட்பங்களை கற்றுக்கொண்டார். கிரமம் அப்படின்னா வரிசை, கிரமம்னா ஒரு நோடு அப்படின்னு கூட சொல்லலாம். சங்கீத சுவாமி தன்னிடம் இருந்த அரிய இசைச்சுவடிகளை இவரிடம் கொடுத்து பச்சிமிரியம் ஆதியப்பரிடம் சென்று சங்கீதம் கற்குமாறு கூறி அனுப்பி வைத்தார். பெரும் இசைஞானியான ஆதியப்பர் சங்கீதத்தின் நுட்பங்கள், ராகங்களின் தன்மைகளை வீணையில் வாசித்தும் பாடி காட்டியும் இவருக்கு விளக்கினார். உன் வாக்கில் காமாட்சி தாண்டவம் ஆடுகிறாள் என்பாராம் அவர். சங்கீத சாஸ்திர நுட்பங்களை நன்கு கற்ற இவர் இளம் வயதிலேயே பாடல்கள் இயற்றத் தொடங்கினார். முதலில் சமஸ்கிருதத்திலும் பிறகு தெலுங்கிலும் இயற்றினார். தமிழிலும் சில பாடல்களை இயற்றியிருக்கிறார். இவரது பாடல்கள் சரணாகதி தத்துவத்தை உணர்த்துபவை. தெய்வ புலமை மிக்க வாக்நேயக்காரர் என்று பலரும் இவரை போற்றி கொண்டாடினார்கள். உயரமான தோற்றமுடையவர். காதில் கடுக்கன், ஜரிகையிட்ட பஞ்சக்கச்ச வேட்டி, அங்க வஸ்திரத்துடன் வீதியில் கம்பீரமாக நடந்து சென்றால், இதோ காமாட்சிதாசர் சங்கீத சாகித்ய கலாநிதி போகிறார் என்று மக்கள் மிகுந்த மரியாதையுடன் வணங்குவார்களாம். மும்மூர்த்திகளில் முதல்வரான தியாகராஜர் இவரது சமகாலத்தவர்.
இருவரும் சந்திக்கும் போதெல்லாம் நேரம் போவதே தெரியாமல் பாடிக்கொண்டும் இசை குறித்து பேசிக்கொண்டும் இருப்பார்களாம் என்பது குறிப்பிடத்தக்கது. சங்கீதத்தில் மிகவும் திறமை வாய்ந்த அதே நேரம் ஆணவமிக்க பொப்பிலி கேசவையா என்பவர் பலரையும் போட்டிக்கு அழைத்து அவர்களை வென்று அடிமையாக்கி வந்தார். தஞ்சைக்கு வந்து சரபோஜி மன்னரிடம் தன்னை இசையில் வெல்ல யாராவது உள்ளனரா என்று சவால் விட்டார். அனைவரும் சியாமா சாஸ்திரியை பாடச் சொல்லலாம் என்றனர். போட்டி இசையில் விருப்பமில்லை என்றாலும் அரண்மனை சென்று பாடினார். இந்த சிறுவனா எனக்கு போட்டி என்று முதலில் எக்காலமிட்ட அவர் இறுதியில் காமாட்சி அம்மன் அருள் பெற்ற சியாமாவை வென்றார். நான் தோற்றேன் என்று தோல்வியை ஒப்புக்கொண்டாராம். சுமார் 300 கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். இவரது பெரும்பாலான பாடல்கள் காமாட்சி அம்மன் பெயரில் அமைந்துள்ளன. மதுரை மீனாட்சி அம்மன் பெயரிலும் பல கிருதிகளை இயற்றியிருக்கிறார். அம்மன் சன்னதியில் நவரத்தின மாளிகை என்னும் பிரசித்தி பெற்ற 9 கிருதிகளை பாடியுள்ளார். கர்நாடக இசையில் கரைகண்டு சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவராக புகழ்பெற்ற சியாமா சாஸ்திரி 65 வயதில் 1827ஆம் ஆண்டு 19ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் நம்மளை விட்டு நீங்கி இறந்து மறைந்து போகிறார். இந்த ஒரு மாபெரும் முக்கியமான ஆளுமை. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவர் சியாமா சாஸ்திரி ஏப்ரல் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பிறந்திருக்கிறார். நாளைக்கு இலங்கை தமிழர் ஒருவரை பார்க்க இருக்கிறோம். அவர் உபத்தியாயர் என்றும் இலங்கையின் உபத்தியாயர் என்றும் அழைக்கப்பட்டார். 18ஆம் நூற்றாண்டில் பிறந்து 19ஆம் நூற்றாண்டில் இறந்தவரை சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவனான சியாமா சாஸ்திரியை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.